அட இங்கே பாரு மாமா, அட புத்தம்புது நாத்து. ரூமின் பாதை மறந்து போய் தடுமாறி கொண்டிருக்கோம் இந்த இடத்துல. அப்ப திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு ரூட்டு போடுறோம். வணக்கம் உறவுகள், சகோதரங்கள் எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இப்ப நான் எங்க நின்று கொண்டிருக்கேன்னு சொன்னா, நான் மாங்குளத்தில் நின்று கொண்டிருக்கேன். நாங்கள் தெரியும் உங்களுக்கு, நான் கொழும்புக்கு போய் கொண்டிருக்கிறேன். கொழும்புக்கு உண்மைக்கும் ஒரு அவசரமான ஒரு காரணம் தான். அது என்ன காரணம் என்று சொல்லி நான் போக போக சொல்றேன். அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்லி ஆகணும். என்ன விஷயம்னு சொன்னா, எல்லா சகோதரங்கள் சகோதரிகள் எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். என்னத்துக்காண்டி என்றது நான் உங்களுக்கு போக போக சொல்றேன். இப்ப நாங்கள் மாங்குளத்துல ஒரு ரூம்ல தங்கியிருக்கோம். சரியாக இப்ப நேரம் எட்டரை ஆகுது. நாங்கள் இப்ப அப்படியே வெளிக்கிட்டு அப்படியே கொழும்புக்கு போய் கொண்டிருக்க போறோம். மெதுவாக தான் போவோம், ஸ்பீடாக நாங்கள் ஓட மாட்டோம். நேற்று கொஞ்சம் இருண்டதால இரவு பயணம் சரி வராது. ஓடலாம், பிரச்சனை இல்லை. அந்த வெளிச்சம் இருக்குதானே, வெளிச்சம் எங்களுக்கு கண்ணை குத்துறதால இந்த ஓடுறது கொஞ்சம் கடினமா இருக்குது. அது கிடை கிடைக்காத நாய்கள் வந்தா கூட எங்களுக்கு அது தெரியாம இருக்குது. ஆகையால நாங்கள் பயணத்தை ஒரு ஒன்பது மணி போலயே நாங்கள் நிப்பாட்டிட்டோம். அப்படியே நிப்பாட்டிட்டு இப்ப காலமே பயணத்தை நாங்கள் வலிக்கிறோம். ஓகே, என்ன விஷயங்கள்னு சொல்லி நாங்கள் போக போக காய்ச்சோடுவோம். இன்றைக்கு இந்த கொழும்புக்கு போற அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்றதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். என்ன இப்ப நாங்கள் பைக்கெல்லாம் போறோம். உண்மைக்குன்னு சொல்ல போனா இது வரைக்கும் நான் பைக்கில் நேரடியா கொழும்புக்கு போனதில்லை. சைக்கிள்ல போயிருக்கிறேன், நடந்து போயிருக்கிறேன், ஆட்டோவில் போயிருக்கிறேன். ஆனா பைக்கில் நேரடியா கொழும்புக்கு நான் போகல. எப்படி இந்த பயணம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். காலைக்கு போனான் தானே, காலைக்கு போ ஒரு அங்கிருந்தாண்டா அடுத்து ஒன்று வந்தேன்டா. காலையில இருந்து தானே பைக் எடுத்துட்டு வந்தேன் நான். அப்ப கொழும்பு போயிட்டு தானே வந்தேன். ஆனா இப்படி யாழ்ப்பாணத்துல இருந்து நேரடியாக கொழும்புக்கு நான் போகல. பார்ப்போம் பயணங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க போவோம். யாராவது சொல்லு புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அப்பதான் எனக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். தொடர்ச்சியாக நல்ல நல்ல காணொலிகள் போட்டு கொண்டிருப்பேன். வாங்க, கணக்கு விஷயங்கள் கதைக்க உணவுங்க. என்ன கதைக்கணும்னு சொல்லி இப்ப கதைக்க போனா டைம் போய் கொண்டிருக்குன்னு சொன்னா வலிக்கிடும். போக போக இடையில ஒரு சின்ன சின்ன களைப்பார்வம் தானே, அந்த நேரங்கள்ல கதைக்க வேண்டிய விஷயங்களை நாங்கள் கதைச்சு கொள்வோம். இந்த எங்களோட ஹொனட் பைக்கை இந்த பைக்கு ஒருக்கா சர்வீஸ் போடணும். என்னன்னு சொன்னா கவனிக்காம விட்டு எல்லாம் மிஞ்ச காப்பி எல்லாம் பிரிண்டு போய் கிடக்குது. கொஞ்சம் என்ன டைம் இல்லை, பார்க்கறதுக்கு கூட டைம் இல்லை. ஒருக்கா சர்வீஸ் ஒருக்கா போடத்தான் இன்றைக்கு ஒருக்கா செயின் ஒருக்கா இறுக்கி போட்டு போகணும். இந்த கிணவுற மூடினா தொலைண்டு இருக்கும். ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா மோட்டர் சைக்கிள் செயினும் அப்படியே ஃபிட் பண்ணி ஆச்சு, வலிக்கிட்டாச்சு. என்னடா ஓயில் அடிச்சுனாங்க, ஃபிட் பண்ணல ஓயில் அடிச்சுனாங்க,
ஓயில் அடிச்சு கொஞ்சம் வச்சது.
துடைச்சிருக்கு. அப்போ காகப்பின்னு சொன்னா தானே, அதான் துடைச்சாச்சு. நாங்கள் எந்த வாகனத்துல வந்த நாங்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காரகபாதத்தில் இருக்கிற இந்த வாகனத்துல நாங்கள் வந்து நாங்கள் இப்ப இங்க சாப்பிட வந்திருக்கிறோம் அமிர்த உணவகத்துக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டு சந்திப்போம். இந்த வேறங்க அமிர்தத்தை பிலாஸ்.
ஓ,
அப்ப என்ன சொல்லுது மோட்டார் சைக்கிள் பயணம்?
மோட்டர் சைக்கிள்
நல்லா இருக்கு போல, என்ன தரமா இருக்கு.
தரமாக இருக்குது.
சாப்பிட வந்திருக்கோம் மத்தியான சாப்பாடு. அப்போதையும் போனான்னு சாப்பிட வந்துட்டேன். இப்ப போய் சாப்பிடுவோம். அது பசிக்குதுங்க, சரியா பசிக்குது. ஆ பாருங்க,
ஆட்களை காணையில நாங்கள் சமைக்கணும்.
இன்னும் கடை துறக்கலையாடா. ஓ, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரத்தில் நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ சாப்பிட வந்து நாங்கள் அப்போதையும் ஒரு கடைக்கு சாப்பிட போனாங்க. நான் சாப்பிடல, நண்பன் சோட்டி சாப்பிட்டவர். இப்போ இங்கே வந்து நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லி இங்கேயும் என்ன மத்தியான மாயளவுல பதினொன்றரை தான் நேரம். இந்தியாலையும் சோறு கறி சாப்பிடுவோம்னு சொன்னால் சோறு கறியும் இல்லை. என்ன விஷயத்தை பற்றி கதைக்கணும்னு சொன்னால், இப்போ முக்கியமாக ஒரு விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டாகணும். என்ன விஷயம்னு சொன்னால், நான் இந்த எல்லா வீடியோக்கள் மூலம் தான் சொல்லிட்டு நான் கடை திறக்க போகிறேன் திறக்க போகிறேன்னு சொல்லி இந்த எல்லா இடத்தையும் போய் சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு இருந்திருந்து கடைசியில் எனக்கு டைம் போதாமையால என்னால் கன்னடத்தில் சொல்ல முடியாமல் போயிட்டுதா, நேரடியாக போய் சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் அங்கே கடையில் இருக்கிற சங்கான டவுனில் சொல்லல, பண்டத்தரிப்பு டவுனில் சொல்லல, உண்மைக்கும் கோவிக்காயும் உண்மைக்கும் எனக்கு டைமே இல்லை, நேரம் அந்த இதுக்கு அமையலை. கடைசி நாளுக்கு, அதாவது திறக்கிறதுக்கு முதல் நாளாவது நான் சொல்லணும் சொல்லணும் யோசிச்சு கொண்டு வந்து அப்பேக்குள்ளேயும் கடும் பிஸியாக போட்டுது. பார்ப்போம், ஒன்றும் செய்யல, அதை முடிஞ்ச நினச்சி ஒன்றும் செய்யல, அது கவலை. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று கதைச்சாகணும். என்ன விஷயம்னு சொன்னால், அனைத்து உறவுகளுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், முக்கியமாக எனது குடும்பம் ஒரு காரணம், மற்றது என்ன சுற்றி இருக்கிற உறவுகள், மற்ற அயலவர்கள், அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என் நண்பர்கள் காரணம். என்று சொன்னால் நண்பர்கள் இல்லாமல் ஒன்றுமே சாதிக்க முடியாது. நாங்கள் நல்ல ஒரு நண்பர்கள் கிடைச்சா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகத்தில் நாங்கள் எதையும் சாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்டை துறப்போலா வந்து கூட ஏகப்பட்ட உறவுகள், நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள்னு சொல்லி எத்தனையோ பேர், அதாவது யூடியூப்பை பார்க்குற இந்த உறவுகள் என்று சொல்லி ஏகப்பட்ட உறவுகள் அன்றைக்கு வந்திருந்த உண்மைக்கும் அவளுக்கு மிக்க மிக்க நன்றிகள். அதுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, என்ன வார்த்தையால சொல்றேன், இந்த வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. மற்ற விஷயம் என்னன்னு சொன்னா, என்ன மூன்று விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டு ஆகணும். இப்ப என்னத்துக்கு நான் அவசர அவசரமா கொழும்புக்கு போறேன்னு சொன்னா, ஸ்டொக்கு முடிஞ்சதுங்க, ஸ்டொக் முடிஞ்சுது. நான் எதிர்பார்த்தது வேற, ஆனா நடக்கிறது வேற. எங்கோ என்னன்னு சொன்னா, எங்களோட உறவுகள் என்ன எங்கேயோ கொண்டே விட்டுட்டு இருந்தோம். அதுக்காண்டி ஸ்டொக் எடுக்கிறதுக்காக தான் நான் இப்ப போய் கொண்டிருக்கேன். இப்ப ரெண்டு மூன்று உறவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இந்த உடுப்பு இருக்கும்னு சொல்லி கேட்டுட்டு திரும்பி போய் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடாப்பா இந்த கடைக்கு வந்துட்டு திரும்பி போய் வந்த மாதிரி இருக்கைக்குள்ள ஒரு மாதிரி இருக்குது. ஆகையால அவைகளுக்கு தேவையான உடுப்புகளையும் நான் போய் இப்ப கொழும்புல எடுத்துக்கொண்டு வரப்போறேன். அதுக்காண்டி தான் நான் இப்ப கொழும்புக்கு போய் கொண்டிருக்கிறேன் சகோதரங்கள். இப்ப கூடுதலா எங்களோட பொடியங்கள் என்ன மாதிரி உடுப்பை விரும்புறாங்கன்னு சொன்னா, டபுள் எக்ஸ்எல் டிபிள் எக்ஸ்எல் தான் உடுப்பு விரும்புறாங்க. அதாவது நல்ல பெகி மாதிரி நல்ல தொடர தொடர போடணும், அந்த மாதிரி தான் விரும்பி கொண்டிருக்கிறாங்க. அன்றைக்கு முதல் நாள் ரெண்டாம் நாள் கூட பாத்தீங்கன்னு சொன்னா இருந்த பெரிய பெரிய சைஸ் ஒன்றையுமே காணையில. அடுத்த நாள் வந்தாங்க. நேற்று பாத்தீங்கன்னு சொன்னா சகோதரங்க கொஞ்சம் பேர் வந்தாங்க.
அப்ப நேற்று பெரிய சைஸ் எல்லாம் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னாங்க இருக்கிறது கணக்கான ஒரு பதினைந்து வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு பொடியங்களுக்கு ஏற்ற மாதிரி உடுப்புகள் இப்போ இருந்து கொண்டு இருக்குது. இப்போ நான் இன்னும் பெரிய, அதாவது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வயசு பொடியங்கள் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கான உடுப்பு எல்லாம் இப்போ நான் எடுக்க போய் கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா சரம், மற்றது வேட்டி, அதுவும் எடுக்க போறேன். பாப்போம், போக போக தானே அனுபவமும் கிடைக்கும். எடுத்து வச்சு அனுபவம் கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமா செய்து கொண்டு போக தான் எங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். திருப்பியும் அனுபவம் வேணுமன்றதுக்காண்டி தான் மறுபடியும் பைக்கில் வலிக்கிட்டு போறேன். பஸ்ஸில் போயிருக்கலாம் தான், பைக்கில் போனால் நல்லா இருக்கும். ரோட்டை பார்த்து கொண்டு போகலாம், நல்ல ஒரு காற்றை, இயற்கையான காற்றை சுவாசிச்சு கொண்டு போகலாம், இயற்கையான காற்றை சுவாசிச்சு கொண்டு போகலாம். அப்படி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆகையால தான் பைக்கில் வலிக்கிறாங்க. சொன்னால் அந்த ஹொனட்டை வாங்கி போட்டு வீட்டையே எனக்கால் நின்றாது. இப்போதான் இடத்த ஓடிக்கொண்டு இருக்கிறேன். தூர பயணம்னு சொன்னால் கனகாலத்துக்கு அப்புறம் இப்போதான் நான் போகிறேன். ஓகே சகோதரங்கள், எங்கேயும் சாப்பாடு இல்லை, நீ அடுத்த கடைக்கு போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படி பயணத்தை போவோம். ஏன்னா கன நேரம் பைக்கில் இருந்து ஓடவும் இல்லை, அது உங்களுக்கு தெரியும் தானே. கன நேரம் அதாவது கூட தூரம் பைக்கில் இருந்து ஓடினா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும் தானே. ஆகையால இதுதான் பிரச்சனைங்கோ. சரிங்க, வழிக்கூடும். இன்றைக்கு கொழும்பு கண்டிப்பாக போய் ஆகணும். நாளைக்கு போய் உடுப்பு எடுத்துக்கொண்டு நாலண்டைக்கு எப்படியும் ஸ்டொக் வந்துடும். இந்த ஸ்டொக்கை இது பண்ணணும், பார்கோடு எல்லாம் அடிச்சு இது பண்ணி வருஷத்துக்கு வேற லெவலில் தான் உடுப்புகள் எல்லாம் இருக்கும். பொடியங்களுக்கு அந்த மாதிரி தான் உடுப்புகள் எல்லாம் கொண்டு வந்து வைப்பேன். அதை விட நான் அந்த ஓவர் சைஸ் உடுப்புகள் இருந்தானே, ஓவர் சைஸ் நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு அந்த மாதிரி உடுப்புகளும் கொண்டு வந்து வைக்க போறேன். என்ன சொன்னா ஓவர் சைஸ்லேயும் எங்களோட உறவுகள் வந்து கேட்டிருந்தவ என்ன மாதிரி உடுப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்டிருந்தவ. அப்படி இல்லை, எங்கள்ட்ட சொல்ல போனா ஒரு கணக்கு தான் இருக்கும். இந்தலா இந்தலா மொத்தமான ஆக்களுக்கு இருக்கு, ஆக மொத்தமான ஆக்களுக்கு இல்லை. இப்போ போய் ஆக மொத்தமான ஆக்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா உடுப்பு எடுத்துக்கொண்டு வர போறேன். இப்போ இன்னொரு விஷயம்னு சொன்னா இப்ப கடை துறந்து சொல்ல போனா இன்றைக்கு நாலாவது நாள், மூன்று நாள் கடை நடந்தது. இப்படி நாலாவது நாள் நான் இங்கே வந்துட்டு நாங்கள் எங்களோட பொடியங்கள், சகோதரங்கள், நண்பர்கள் கடையை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப நேற்று வந்த சகோதரங்கள் இத்தனை நாள் கடை திறந்தான்னு சொல்லி நான் சொன்னேன், முப்பதாம் தேதி தான் கடை திறந்தது. அப்ப என்ன ப்ரோ உடுப்பு காணையில உடுப்பு காணையில கேட்டு கொண்டு இருந்தாங்க சகோதரங்கள். நான் சொன்னேன், என்ன ப்ரோ நான் எதிர்பார்க்கிற எல்லா உடுப்பும் எங்கட சகோதரங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க, நீங்க வேற பிந்திட்டது, அதாலதான் உடுப்பு இல்லை. அப்போ அவங்க கேட்டு ஏங்கிட்டாங்க, என்னடா கடை திறந்து மூன்று நாள்ல உடுப்பை காணையிலையான்ற மாதிரி. அதுதான் எனக்கும் அதிர்ச்சியாக போட்டு அதுதான் அவசர அவசரமாக கொழும்பை நோக்கி நான் போய் கொண்டிருக்கிறேன். கோவிக்க வேண்டாம் சகோதரங்கள், நான் கண்டிப்பா உடுப்பு அதாவது எப்ப வருமென்று சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் தருவேன். டிக்டாக் இல்லை, tamil bros ஒரு டிக்டாக் ஐடி இருக்கு, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அப்டேட் தருவேன். உடுப்பு இறங்கி கொண்டே இருக்கும், இனிமேல் தொடர்ச்சியாக இறங்கி கொண்டே இருக்கும். நல்ல நல்ல உடுப்புகள், அருமையான உடுப்புகள் எல்லாம் இறங்கி கொண்டே இருக்கும். ஓகே, வழிக்கூடுவோம் என்ன நாங்கள்
கொழும்புக்கு இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த ஒரு தினம் கொண்டு வந்து இதில் பஸ் ஸ்டாண்டில் வாட கொஞ்சம் களைப்பாரம்னு சொல்ல இந்த வேற காலை காலை நீட்டிக்கொண்டு எப்படி படுத்திருக்காண்டு பார்த்தீங்க, கண்ணுக்கால தண்ணீர் வருது.
பார்த்த நீங்களும் என்னடா நல்ல நித்திர போல. தொடர்ச்சியாக ஓடுறதும் கொஞ்சம் கடினம் தான், தெரியும் தானே. தொடர்ச்சியா ஓட முடியாது, உடம்பெல்லாம் நோவுதாகியால பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இருந்தாச்சு. வேற கொஞ்சம் ஏன்னா கொஞ்சத்தால விளைக்கிட போறோம் நாங்க. சரிதானே கபிலா? செஞ்ச
குருநாகலுக்கு வந்து அப்படியே நித்திரையை கொண்டுட்டோம். என்னதுன்னா கொழம்பு பக்கம் தானே, விடிய குழம்பி ஒரு முறுக்கு முறுக்கினா காணும். கொழம்புல ரூம் எடுக்கிறேன்னு சொன்னா கொஞ்சம் காசு கூட எடுக்கணும். இங்கே நல்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நல்ல ரூம் ஒன்று கிடைச்சது. அங்க போய் தங்கினாலும் இங்க போய் தங்கினாலும் ஒன்றுதான், கிட்டத்தட்ட கொஞ்சம் கிலோமீட்டர் தான் வித்தியாசம். ஆகையால இதுலயே தங்கிட்டு நாங்கள் நாளைக்கு காலம் வலிக்கிட்டு நாளைக்கு நாங்கள் எங்கட வேலையை பார்ப்போம்னு சொல்லி நாங்கள் இப்ப குருநாகலே தங்கிட்டோம். நல்ல நித்திரை வந்து படுத்தோம். ஒரு நித்திரை அப்படி அப்படியே சாஞ்சதுதான், அப்படியே நெருப்பு நித்திரையங்கோ அப்படியே நெருப்பு நித்திரையை கொண்டுட்டு இப்ப சாப்பாடு கட்ட போறோம். பசிக்குது, நல்ல பசி பசிக்குது. அப்ப சாப்பாடு ஒன்று கட்ட போறோம். சாப்பாடு கட்டி போட்டு திருப்பி மறுபடியும் நித்திரை தான். இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் நித்திரை. என்ன கபிலா சொல்லிக்கிடுவோம், பாவன் விளைக்கிறோம்.
ஓ எங்க வலிக்கிறோம் எங்க வலிக்கிட்ட தெரியும்.
கொழம்பு கொழம்பு பக்கத்துல எனக்கு முறுக்கிலாம் வந்து விடும் கொழம்பு.
முறுக்கினா அவரை அது கொஞ்சம் தூரம் ஓடணும் முறுக்கி.
ஆமா என்ன அப்படியே வெளியில வந்து பார்த்தோம்னு சொன்னா மழை பெய்யுற மாதிரியே இருக்குது. இல்ல மழை தான் பெய்யுது, வேற இருக்கும். இங்க மழை ஒன்று பெய்து கொண்டு இருக்குது. மோட்டர் சைக்கிள் நிறைஞ்சு ஓடுது. அப்போதே வந்த உடனே அண்ணன் சொன்னார், அந்த ரூம்கார அண்ணன், தம்பி பைக்கை கொண்டு உள்ளுக்க விட மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனா மழை வரையில தூரி கொண்டு இருக்குது. இது வேற என்ன, இந்த சாதாரணமா தூரி கொண்டு இருக்குது.
ம் இப்போ எங்க போறோம்னா நாங்கள் குருநாகலை சுற்றி பார்ப்போம்.
குருநாளை சுத்தி பார்க்க போறீங்களோ?
ஓ
குருநாளை வேற சுத்தி காட்ட போறாரு. சுத்தி காட்டுற சுத்தி பார்க்க போறோம்.
உங்களுக்கு தான் குருநாகலை புதுசு. நான் எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக குருநாகலான்னு கிடந்தேன். உங்களை விட்டு விட்டு
நீங்க லிஃப்ட் கேட்டு போனீங்களா என்ன? எங்க நடப்பயணம்னு சொல்லி போட்டு நாங்கள் நடப்பயணம் வந்து கொண்டு இருந்த நாங்கள் நாங்கள் லிஃப்ட் கேட்டு போறோம்னு சொல்லி போட்டு அங்கேயே போனோம், பஸ்ஸில் ஏறி போனோம். அங்கே இருந்த நூறு ரூபாய் கொண்டு அப்படியே அப்படித்தான் நான் வந்தேனே. பேர் சாப்பாடுக்கு எது என்ன
ஒரு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு தண்ணி போதிலோட கிடந்தேன்.
என்ன நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாய் இருநூறுவா வச்சுக்கொண்டு எங்களை சொன்னோன்னு லிஃப்ட் கேட்டு போகணும்னு சொல்லி, அதாவது ஒரு கண்டெய்னர் மஞ்சள் கலர் டிப்பரில் போனவனா.
ம் மஞ்சள் கலர் டிப்பர்ல.
ஆனா நடந்த என்ன சொன்ன ரெண்டு நாள் பிராணங்களை தெரியும். அப்படி ஆள் போயிலால் பஸ்ஸு காசை கொடுத்து ஏறி போயிருக்கார் குருநாகலுக்கு.
ம்
நாங்கள் நடந்து நடந்து வேற மட்டுமே அவர் காத்து கொண்டு இருந்திருக்கிறார். என்ன இதானே நடந்த விஷயம்.
அதான் நடந்தா. ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் வேற இல்லை புறா பொடி எல்லாம் வந்து ஏற்றி கொண்டு வந்தோம்.
ம் நாங்க வேற என்னென்ன நாங்க நடக்கிறது, நாங்கள் அங்க நின்றுட்டோம். குருநாளை கொஞ்சம் முன்னுக்கு ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் முன்னாடி நின்றாங்களே என்ன.
ம்
வெளியில வந்து பார்த்தா அப்புறம் தெரியுது மிகவும் கடும் இருட்டா தான் கிடக்குது. ஆறு நாற்பது நேரம்.
ம்
ஃபுட் சிட்டிக்கு போவோம் என்ன நாங்கள்.
ஓ
ஃபுட் சிட்டில ஏதாவது நல்ல சாப்பாடு இருந்தா போய் பார்ப்போம், பழங்கள் அந்த மாதிரி. வாங்க வா போவோம் தாங்க.
ஓ வணக்கம். தமிழ் ப்ரோ இங்க குருநாள் தெரிஞ்சிருக்கடா. ஆ நிக்கிறானோ தமிழ் ப்ரோவை குருநாள்ல தெரிஞ்சிருக்கூடா. ஆடா தமிழ் ப்ரோவை குருநாள்ல தெரிஞ்சிருக்கோ.
ஆ ஆ
இந்த பாத்தீங்களோ குருநாளையும் தெரிஞ்சிருக்குது. உண்மைக்கும் சந்தோஷமா தான் இருக்குது. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா நான் மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றுக்கு முதல் நாள் புதுக்குடியிருப்புல இருந்தும் மற்றது கிளிநொச்சியில இருந்தும் சகோதரங்கள் வந்திருந்தவ உண்மைக்கும் அதுவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக எனக்கு இருந்தது.
இப்போ நாங்கள் குருநாகல் ஃபுட் சிட்டில நின்று கொண்டிருக்கோம். பாருங்க கொஞ்சம். என்ன கவிலாஸ், ஃபுட் சிட்டி தானே?
ம்
ரூமின் பாதை மறந்து போய் தடுமாறி கொண்டிருக்கோம் இந்த இடத்துல. அப்ப திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு ரூட்டு போடுறோம். ஏண்டா யாழ்ப்பாணம் போற பாதையில தான் நாங்கள் பார்த்த ரூம் இருக்குது. போட்டோ பிடிச்சு வச்சுக்கிறோம் ரூமின். இதுக்கால போகலாமுடா.
ஓ போகலாம் போகலாம்.
ஆ போட்டோ பிடிச்சு வச்சுக்கிறோம் ரூமின். என்னாலும் மேப்பில் அடிக்க வரையில.
Continue on A six for eight hundred meters.
என்ன
எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸா?
இதுலயுமே இந்த போட்டு வச்சிருக்கேன் மேப்பில்.
ஓ
நான் யாழ்ப்பாணம் போற பாதையை நம்பி தான் போறேன். முழங்குது. உங்க இந்த பாதை வந்து நாங்கள் பார்த்து நாங்கள் இல்லை, ஞாபகம் இருக்கு பார்த்தது. இன்னும் எப்ப பார்க்க விட்டேன்டா கவிலாசு. சிரிப்புக்கு தான் காசு உண்டு.
அது இதால போகணுமா? சரி சரி, போற பாதையில
நான் என்ன நம்பிக்கையில போனதுன்னா யாழ்ப்பாணம் போற பாதையில தான் அந்த ஹோட்டல் இருக்கும். அப்ப அந்த நம்பிக்கையில தான் போய் கொண்டிருக்கிறேன்.
எந்த டெலிஃபோனும் அங்க அங்கடாக்கு டெலிஃபோன் மைக்கு கேமரா ஃபோன் அடிச்சா வர அது போய்தான்
போன் அடிச்சா வருமோ? அட இங்கே பாரு மாமா, அட புத்தம்புது நாத்து. அந்த என்ன மெல் சிறப்புற குருநாகல. அதே அந்த அந்த இப்ப சிங்களத்துல சொல்ல போனா முடிக்கிறதெல்லாம் ல ந க அந்த மாதிரி முடிப்பினோம். அதாவது இந்த உம் இத் இர் அப்படி முடிக்காம த க அப்படி முடிப்பினோம். குருநாகல ஜம்போல பட்டண்ண அந்த மாதிரி. ஆடா நாங்க ஜம்பளவு பட்டணம்னு வரோம்.
தெரியல.
நாங்க இப்ப யாழ்ப்பாணத்தை யாப்பான அப்படித்தானே?
ஆ
அதே நான் அப்படி முடிக்கிறவ
தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
எனக்கு தெரியல அதை பற்றி. நீங்க தான் சொல்லணும் அதை பற்றி. உங்கட்டா டே ஆம்புலன்ஸ் போதடா திருநடாப்பா. என்ன திலக்வா டெக்ஸ்டைல்ஸ், எந்த பெரிய textiles கண்டு பார்த்தா நீங்க?
In two hundred meters, make a U-turn.
ஆடா
டெக்ஸ்டைலண்டா
இதாடா உடுப்பு கடையாடாப்பா.
உடுப்பு கிடையாது.
பார்த்தா நீங்க அப்படி கிடக்குண்டு பெரிய மால் மாதிரி தான் கிடக்குது.
ம் மால் மாதிரி கிடக்கு.
இங்க இந்த பெரிய டெக்ஸ்டைல் ரெண்டு வேற.
இங்க ஏசி வருது என்ன?
ஏசி இஞ்சி அடிக்குது.
இங்க அடிக்குது ஏசி, அந்த கடையின் AC.
Make a U-turn, then your destination will be on the left.
என்ன சொல்லுது கேளுங்க.
அது இங்கிலீஷ்ல
சரிங்க, நாங்க வீட்டை போய் அங்க போய் ரூமுக்கு போய் சந்திப்போம் என்ன. சரி, ஃபுட் சிட்டி போய் கொஞ்சம் பழம் வாங்கியிருந்த நாங்கள். இப்ப நாங்கள் எங்களோட ரூமுடைய கடை ஒன்று இருக்குது, சாப்பாடு கடை. அங்க நாங்கள் சாப்பாடு கட்ட போறோம். இந்த இந்த இடத்துலயே சாப்பாடு கடை இருக்குதுங்கோ. இங்க அப்படியே சாப்பாடை கட்டி போட்டு என்ன சாப்பாடு ஒன்றும் இல்லை போல. என்னடாப்பா கடையில சாப்பாட்டை காணையில இடியப்பம் இருந்துச்சு. அப்ப இடியப்பத்தை பார்த்துட்டு நாங்கள் இடியப்ப கொத்து போட சொல்லிட்டோம். வேண்டாம், இடியப்ப கொத்து நல்ல சாஃப்டா இருக்கும். என்ன சாஃப்டா இருக்கும், ஆகையால் இடியப்ப கொத்து போட சொல்லியாச்சு. இங்கால பனிசுகள் பண்ணுகள் எல்லாம் இருக்குது.